அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான பேரருளால் புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்தினுடைய பிந்தைய பகுதியில ஒவ்வொரு நாளினுடைய இந்த தஹஜ்ஜுடைய நேரத்திலே அல்லாஹுக்கு பிடித்தமான இபாதத்துகளிலே நம்மை நாம் இணைத்து அல்லாஹ்வினுடைய திருப்தியை பெறுவதற்காக முயற்சித்து வருகின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய எல்லா நல்லறங்களையும் முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதில் உள்ள குறைகளை எல்லாம் பொருட்படுத்தாது நிரப்பமான கூலிகளை நம் அனைவர்களுக்கும் தர வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு, பொதுவாக முஃமின்கள் இந்த உலகத்திலே எவ்வாறு தங்களுடைய வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதற்கு பல வழிகாட்டுதல்கள் இருக்கிறது, பல கோடுகள் இருக்கு. இஸ்லாத்துல வந்து சொல்லி தரப்படுது, இப்படிலாம் இருக்கணும்பா அப்படின்னு சொல்லப்படுது. அதுல ஒரு முக்கியமான ஒரு அம்சம், அந்த உலகத்தை நாம புரிஞ்சுக்கணும். இந்த உலகம் வந்து ஒரு ஏமாற்றக்கூடிய ஒரு தளம் தான். இந்த உலகம் வந்து ஒருபோதும் நிரந்தரமே கிடையாது. ஹுல்து என்கிற அந்த பண்பு இந்த உலகத்திற்கு கிடையவே கிடையாது. ஹுல்துனா நிரந்தரம். இப்ப சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் எங்கெல்லாம் குர்ஆன்ல பேசுறானோ அங்கெல்லாம் அல்லாஹ் என்ன சொல்லுவான் அப்படின்னா ஹாலிதீன ஃபீஹா என்று சொல்லுவான். அதிலே அவர்கள் என்ன செய்வார்கள்? நிரந்தரமாக இருப்பார்கள். குல் உனப்பியுக்கும் பிகைரி மின் தாலிக்கும் லில்லதீன தக்கவ் இன்த ரப்பிஹிம் ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்தில் அன்ஹார் என்று அல்லாஹ் சொல்லிட்டு கடைசியில ஹாலிதீன ஃபீஹா, அதுல அவர்கள் என்ன செய்வார்கள்? நிரந்தரமாக ஸ்திரத்தன்மையோடு இருப்பார்கள் என்கிற செய்திகளை நீங்கள் குர்ஆன் நெடுக பல இடங்கள்ல பார்க்கலாம். ஆனா இந்த உலகம் இருக்குத, இதுக்கு நிரந்தரத்தன்மையே கிடையாது. நீங்க இதுல உள்ள எதுக்குமே நிரந்தரம்னு சொல்லவே முடியாது. எந்த ஒன்றுக்கும் ஒருத்தரை நீங்க புகழ்றோன்னு வைங்களேன், சா இவரு சூப்பரான அசரத்தாச்சப்பா அப்படின்னு புகழ்றீங்கன்னு வைங்களேன், அதுக்காக நிரந்தரம் இருக்கா? எனக்கா ஒரு தடவை ஏதாவது யாரையா சத்தம் போட்டிருப்பாரு அந்த அசரத்து, இவர் ஒரு அசரத்தா எப்படி பேசுறாருப்பா அப்படின்னு என்ன செஞ்சிருவாங்க, அதுக்கு நிரந்தரம் கிடையாது. ஏ நீ ரொம்ப அழகா இருக்கப்பா அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாப்புல, அதான் நிரந்தரமா இருக்கா? ரெண்டு பேருக்கு சண்டை வந்துச்சுன்னு வை, குரங்கு மாதிரி இருக்கா அப்படிம்பாங்க. இந்த உலகத்துல சொல்லுக்கு நிரந்தரம் கிடையாது. வேற ஏதாவது பிடிக்குங்கிறதுக்கு நிரந்தரம் இருக்கா? கொஞ்ச நாள் பிடிக்குது, கொஞ்ச நாள் பிடிக்க மாட்டேங்குது. இப்படி சாப்பாடுக்கு நிரந்தரம் இருக்கா பாருங்க. ஏ வை வை ரொட்டியா அப்படின்னு சொல்லி வை, ரெண்டு ரொட்டி மூணு ரொட்டி அஞ்சு ரொட்டி போச்சுன்னா ஆறாவது ரொட்டி வா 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 அது பிடிக்காம போயிடும். எதுக்குமே வந்து என்னவே இல்லை இந்த உலகத்துல, ஸ்திரத்தன்மையே கிடையாது. அல்லாஹ் சொல்றான் குல்லுமன் அலைஹா ஃபான், ஒவ்வொன்றும் அழிந்து போகும். குல்லு மன் குல்லு மன் அலைஹா ஃபான், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் அழிந்து போகும். வயபக்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், அல்லாஹ்வுடைய அந்த கண்ணியமான முகத்தை தவிர என்று ரப்பு சொல்கிறான். அப்ப இந்த உலகத்துக்கு நீ என்ன செய்யணும்னு இருக்குல்ல, உலகத்துல வரக்கூடிய கஷ்டத்தை நீ எப்படி எடுத்துக்கணும், உலகத்துல ஒரு இழப்பு வருது இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கா இல்லையா? அப்படின்னா உலகத்தில் வரக்கூடிய உலகத்தை அல்லாஹ் தந்துட்டான், நம்ம கிட்ட வாழ்றதுக்கு ஒரு நாற்பது வருஷத்தை ஐம்பது வருஷத்தை தந்துட்டான். இதுல வந்து மேடுகள் பள்ளங்கள் இடர்கள் எல்லாம் வரும். அப்ப அந்த நேரத்துல இந்த மார்க்கம் நமக்கு சொல்லி தரக்கூடிய ஒன்று, நீ பொறுமையா தான் இருக்கணும் வாழ்க்கை. பொறுமையா இருந்தனா நிரந்தரமற்ற இந்த உலகத்துல நீ வெற்றி பெற்றுவ. வெற்றி பெற்று எங்க போயிருவ? நிரந்தரமான ஒரு உலகத்துல உனக்கு ஜன்னத்து கிடைக்கும். மார்க்கம் இதைத்தான் ஒரு நமக்கு ஒரு அடிப்படையாக சொல்லி காட்டுகிறது. இந்த முசீபத்துகள் வரக்கூடிய நேரத்தில, வாழ்க்கையில துன்பங்கள் வரக்கூடிய நேரம் துவண்டு போயிடுறது. நம்ம ஒரு நினைச்சிருப்போம், அது நமக்கு நடக்கலன்னு வைங்கள, உம்முன்னு இருக்கிறது, ஐயோ அப்படின்னு இருக்கிறது. நமக்கு ஒரு வியாபாரம் சரியா போகலன்னு வைங்கள, அப்படியே நொந்து நூடுல்ஸ் ஆயிடுறது. அல்லது வந்து ஒரு பிரச்சனை குழப்பம் வந்துருச்சு அப்படின்னா உடனே அதையே நினைச்சுக்கிட்டு உட்கார்ந்துக்கிறது. இப்படிலாம் இருந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய இருபது வருஷ வாழ்க்கை, இருபத்தி மூணு வருஷ நபித்துவ வாழ்க்கையில எத்தனை கஷ்டத்தை பட்டாங்க, எவ்வளவு இழப்புகளை சந்திச்சாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு இழப்புனாங்க உலகத்துல ஒரு இழப்புனா எது இழப்பு? பெத்தெடுத்த பிள்ளை ஒரு தகப்பனுடைய கரத்துல துடிச்சு சாகிறதை யோசிச்சு பாருங்க. ஒரு பெத்தெடுத்த பிள்ளை இன்னைக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னு சொன்னாலும், அல்லது இந்த குழந்தை ஏதாவது ஒண்ணு எவ்வளவு ஹாப்பியா இருக்கும். நம்ம புள்ள பாஸ் ஆயிட்டானா ஒரு ஹாப்பி, புள்ள நடந்தா ஒரு ஹாப்பி, புள்ள பேசுனா ஒரு ஹாப்பி. ஒவ்வொரு கட்டத்திலையும் அப்படி அள்ளி துள்ளி தூக்கிய புள்ள, அவ்வளவு பாசத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளை ஒரு தாயுடைய கரத்தில ஒரு தந்தையுடைய கரத்தில துடியாய் துடித்து இறந்து போகிறார் என்றால் இதை ஏற்று எவ்வளவு சொல்ல முடியுமா இத? இப்படிப்பட்ட ஒரு இழப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்களா இல்லையா? அவருடைய கரத்துல வந்து இப்ராஹிம் என்கிற அவருடைய மகனார் இறந்து போறாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகுறாங்க, கண்ணுல இருந்து கண்ணீர் வடிகிறது. அப்ப பக்கத்துல இருந்த சஹாபி அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு கேக்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், நபிமார்கள் அழுவார்களா? நபிமார்கள் அழுவார்களா? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அழுகிறது ஆமா, என் கண்ணு கண்ணுல இருந்து கண்ணீர் வடிக்கிறேன், என் இதயம் எல்லாம் ரொம்ப கவலையா இருக்குது, ஆனால் என்னுடைய நாவு ரப்புக்கு பொருத்தம் இல்லாத ஒரு வார்த்தையை கூட சொல்லாதுங்கிறாங்க. இதுதான் அந்த உலகத்துல நாம எடுத்துக்கணும். அவ்வளவுதான். பிரியம் இருக்கதான், இப்ப அதுக்குன்னு பிரியம் இல்லாம போயிருமா?
கதிஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மௌத்தை சந்தித்தார்கள், பிரியம் இல்லாம வருத்தம் இல்லாம போயிருச்சா? ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹுடைய மரணம் ரசூலுல்லாஹ்வுக்கு வருத்தம் இல்லாம போயிருச்சா? எத்தனையோ தோழர்களுடைய மரணம், எத்தனை விஷயங்கள் அனைத்தையும் கடந்தார்கள். ஆனால் அந்த வருத்தங்களையும் கவலைகளையும் துன்பங்களையும் அவங்க எதிர்கொள்ளும் பொழுது அவர்கள்ட்ட இருந்த ஒரு ஆயுதம் சபுர் தான். நம்ம அதைத்தான் செய்யணும், சபுரா தான் இருக்கணும் கட்ட கடைசி வரைக்கும். ஒரு நாள் சபுர்லாம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் நமக்கு வரக்கூடிய இழப்புகள் எதுவாக இருந்தாலும் சரி, தொழில் நஷ்டமா இருக்கலாம், உயிரால் அல்லாஹ் சொல்லல செய்யறான். வல நபுலு வன்னக்கும் பிஷையும் மினல் ஹவுஃப் வல் ஜூ வ நக்ஸு மினல் அம்வால் வல் அன்ஃபுஸ் வஸ்ஸமராத். நமக்கு அல்லாஹ் சொல்லித்தான் வளர்க்குறான், சொல்லித்தான் தர்றான். நீ வணக்கப்பா, நீ வந்தா அப்படியே நீ ஜம்முன்னு என்ன செஞ்சிட முடியாது. எல்லாம் இஸ்லாத்துக்கு கொண்டீங்களாப்பா, ரைட், உங்களுக்கு எல்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே உங்களுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து உங்களுக்கு என்ன செய்யறோம், அழகா நீங்க என்ன செஞ்சிடலாம், சொர்க்கத்துக்குள்ள போயிடலாம். இருக்கா ஒரு வசனம் இருக்கா? ஒரு வசனமும் கிடையாது. அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உங்களுக்கு சோதனைகள் வராமல் சிக்கல்கள் வராமல் லேசாக சொர்க்கம் போகணுங்கிற எண்ணத்தை முதல்ல தூர விடுங்கிறான். இந்த எண்ணம் என்ன இது? இது என்ன கசம் வரும், அப்படி எப்படி இருப்பேங்கிறது அங்க சொர்க்கவாசி அக்வால் சொர்க்கவாசியுடைய பண்பு. இழப்புகள், ஒரு நோய் வரும், நோய் வரும்பொழுது அல்லாஹ் சில வாக்குகளை சொல்றான், அது வேற விஷயம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில வாக்குறுதிகளை வந்து என்ன செய்யறாங்க, தர்றாங்க. எப்படி தர்றாங்கன்னா, மா யுஸீபுல் முஸ்லிம மின் நஸபின் வலா வஸபின் வலா ஹம் வலா ஹுஸ்ன் வலா அதன் வலா ஹம் ஹத்த ஷௌகத்தி யுஷாகுஹா இல்லா கஃபரல்லாஹ் பிஹா மின் ஹதாயாகும். இந்த உலகத்துல ஒரு முஸ்லிமுக்கு ஒரு முள்ளு குத்துனாலும் சரி, முஸ்லிமான ஆணுக்கோ முஸ்லிமான பெண்ணுக்கோ ஒரு முள்ளு குத்துனாலும் சரி, ஒரு சின்ன கவலை வந்தாலும் சரி, ஒரு தலைவலி வந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதற்கு பகரத்தை அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், கொடுத்துருவான். பகரத்தை ரொம்ப கொடுப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஒரு அம்மா, வயசான அம்மா வர்றாங்க. வந்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு வலிப்பு நோய் இருக்கிறது. கருப்பு கருப்பு இனத்தை சார்ந்தவர்கள் அந்த பெண். வலிப்பு நோய் இருக்குது. வலிப்பு நோய் கண்ணுக்கு தெரியுது அவங்களுக்கு. வலிப்பு நோய்ங்கிறது அதனுடைய அவதிகள், அது வரக்கூடிய ஒவ்வொரு கட்டத்திலையும் அவங்க எங்கேயாவது ஒரு கடைக்கு போய் இருக்கக்கூடிய நேரத்துல தெருவுல நின்று எங்கேயாவது வெளியே போயிட்டு வரும் பொழுது கொள்ளும் போது அந்த வலிப்பு நோய் வந்து விட்டால் அந்த இடத்திலேயே என்ன செய்வாங்க, அப்செட் தானே. அப்போ ட்ரெஸ் எல்லாம் ஒரு மாதிரி நீங்கி அலங்கோலமாகி இப்படி அந்த அம்மா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு வாழ்க்கையில. அந்த ஒரு நோயால படாத பாடுபடுது. அந்த அம்மாவுடைய வாழ்க்கையே அவ்வளவு நரகமா இந்த உலகத்துல அப்படித்தானே ஆயிரும். இந்த நோய் குணமாகணும்ல, நம்ம ஒரு வயிற்று வலிக்குதுன்னா தூக்கிட்டு ஓடுறோம் எதுக்கு டாக்டர்கிட்ட?
சளி வருது, சளி வருது, வீசிங் வருது, பிரச்சனை என்ன என்ன பாசிட்டிவா இருக்கும், காய்ச்சல் இருந்தா என்ன செய்யறோம்? யார்கிட்ட போய் காமிச்ச, இவர்கிட்ட போ, அவர்கிட்ட போ, இதை சாப்பிடு, அதை சாப்பிடு, போகணும்ல நோய். அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கின்றார்கள் கண்ணுக்கு நேராக. இந்த அம்மா படுகிறார் கஷ்டம், கொண்டு போய் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், இவ்வளவு சிரமமா இருக்கு என் வாழ்க்கை, இவ்வளவு துன்பகரமா இருக்கு, என்னுடைய வாழ்க்கையில இருந்து என்னுடைய உடம்புல இருந்து இந்த வியாதியை நீக்கிறதுக்கு நீங்க அல்லாஹ் இடத்துல துவா செய்ய மாட்டீங்களா? துவா செய்யுங்க யா ரசூலுல்லாஹ், துவா செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த அம்மா. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் துவா செய்யறேன், வலிப்பு நோயெல்லாம் சரியா போயிரும். ஆனா ஒருவேளை அந்த வலிப்பு நோய் இருந்து நீ அதுக்கு பொறுமையா இருந்துட்டேன்னு சொன்னா அல்லாஹ் உனக்கு சொர்க்கத்தை தருவான், என்ன நினைக்கிறேன்னு கேக்குறாங்க. அதுவும் ஆப்ஷன் அவங்க கையில. அப்ப ஏத்துக்கிறாங்க அந்த அம்மா, சோதனை தான், கஷ்டம்தான், அல்லாஹ் நாடிட்டான், பரவாயில்ல, எனக்கு சொர்க்கம் தான் இலக்கு. நமக்கு தேவை என்னது? இந்த நாற்பது வருஷம் தானங்க, எவ்வளவு நாள் இருப்பாங்க? நாற்பது ஐம்பது அறுபது தானே. அது கூட என்ன செய்ய முடியாது, அது அதையும் நம்ம என்ன செய்ய முடியாது, உறுதி கூறலாம் முடியாது. நாற்பது வருஷம் நூறு வருஷம் யாரா சொல்ல முடியுமா? யாரா ஒரு ஆள் துணிவா சொல்ல முடியுமா? சொன்னா போச்சு. அப்படி ஒருத்தர் சொல்லவே முடியாது. நான் இருப்பேன்னு சொன்னா அல்ல தூக்கிடுவான், இருப்பேன்னா சொல்றேன் தூக்கிடுவான். இப்ப ஐம்பது வருஷத்துல போறவரை போய் தூக்கிடுவான். ஆ வா வா, எப்படி நீ சொல்ல போச்சு? அப்படிப்பட்ட நிரந்தரத்தன்மையற்ற இந்த உலகத்துல அந்த அம்மா எடுக்கிறாங்க, சொர்க்கம் சொர்க்கம் எனக்கு வேண்டும், நான் வலிப்பு நோயை எடுத்துக்கொள்கிறேன். அப்போ போயிட்டாங்க. திரும்ப வந்து யார சொல்லுதா, அந்த மானம் போகிறதே, உடனே உடையெல்லாம் ஒரு மாதிரி இங்கிட்ட அங்கிட்டுமாக களைஞ்சி. அப்ப சலாசலம் அதுக்காக துவா செய்யறாங்கிற செய்திகளை பார்க்கிறோமே. நடமாடும் சொர்க்கமாவே இருக்காங்களா அவங்க. அடுத்து யாரை கேட்டாலும் ஊர்லயே சொர்க்கவாசி யாரு கேட்டா யாரை சொல்லிடலாம் இந்த அம்மா. அப்ப இன்றைக்கு நமக்கு சொல்றதுக்கு ஆள் இல்ல. என்ன ஆள் இல்லைன்னா இந்த மாதிரி சொல்றதுக்கு உங்களுக்கு என்னப்பா அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கிறான், உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு குறை இருக்கா, உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். ரெண்டு கண்கள் ரசூசா சொல்றாங்க, என்னுடைய அடியானுக்கு பிடித்தமான இரண்டு விஷயங்களை நான் பறிக்கின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொல் அல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் சொல்றது சொல்றாங்க சலாசலம். அதன் மூலமாக அவன் பொறுமையாக இருக்கிறான், அவனுக்கு நான் ஜன்னத்தை பகரமாக ஆக்குவேன். ரெண்டு, அந்த பிடித்தமானது என்னது? கண்கள். கண்ணு இல்ல, கண்ணுல பார்வை இல்ல, கால் இல்ல, சரியா நடக்க முடியல. அல்லாஹ் இப்படியான ஆட்கள் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் பகரத்தை தந்துருவான். பொறுமையா இருக்கணும். அல்லாஹ் என்னைய எப்படி படிச்ச, யா அல்லாஹ் என்னைய எப்படி படிச்ச, யா அல்லாஹ் என்னைய எப்படி செஞ்ச, எனக்கு என்ன இப்படி ஆகி போச்சு, எனக்கு தான் இப்படி ஆகணுமா, இதுதான் இறந்து போற வயசா, இப்படியா நடக்கணும், இப்படியே புலம்புகிற வார்த்தைகள் முஃமின்களுடைய ஆண்கள் பெண்கள் யாரிடத்திலும் இருந்து வராது. பொறுமைதான். என்ன நடந்துச்சியா, இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊனுக்கு அடுத்து வேற வார்த்தை கிடையாது. சபுர், சபுர். இந்த புலம்புறது, ஒப்பாரி வைப்பது, ஓலமிடுவது, வருது அப்படியே போட்டு இந்த இன்னால் இல்லா, நாம் எல்லாரும் யாருக்குரியவங்க? அல்லாஹுக்கு உரியவர்கள். வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாம் அனைவர்களும் அவனிடத்திலேயே மீளவும் போகின்றோம். என்ன நடந்தாலும் இதான் இன்னால் இல்லா.
அது தொடர்ந்து சலாசல ஒரு துவா சொல்லி தராங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம அஜிர்னி ஃபி முஸீபத்தி. யா அல்லாஹ் கூலி கேட்கலாம் அல்லாட்ட, யா அல்லாஹ் இவ்வளவு பெரிய ஒரு சோதனையை தந்தியே, இவ்வளவு பெரிய கஷ்டத்துல தந்திருக்கிற, யா அல்லாஹ் எனக்கு இது கூலிதான் சவாபு. ஆனா அல்லாஹ் கூலி தருவான். ஒரு சோதனையை தந்துட்டா பொறுமையா இருந்தா அல்லாஹ் என்ன செய்வான்? பல் சோதனைகள் பல விதங்க, பல விதமான சோதனைகளை ரொம்ப தருவான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நீண்ட காலமா குழந்தை இல்லாத ஒரு சோதனை கொடுத்தானே, கொடுத்தாரா இல்லையா? ஜகரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு பிடிச்சமான நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யாருன்னா ரப்புக்கு பிடிச்சமான ஹலீல், ஹலீலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஹலீல்னா யாருதான் உலகத்துல? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இதுக்கு அடுத்த வார்த்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான். ஹலீலுல்லாஹ் யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வாழ்க்கை முழுக்க கதற வச்சானே, கேளு கேளு கேளு, குழந்தைய கேட்டு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இரு, நீ கேட்டுக்கிட்டே இருன்னு சொன்னா சோதனையா இல்லையா? எவ்வளவு பெரிய ஒரு சோதனை, அதை கடந்து வந்தாங்களே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அப்போ கடைசியில யாரெல்லாம் எனக்கு கூலிய கொடு, இவ்வளவு நாள் என்னுடைய பொறுமை, என்னுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு எவ்வளவு பிரச்சனைகள், நான் பொறுமையா இருக்கிறேன். எனக்கு நீ சுகரை தந்திருக்கிற, நான் பொறுமையா இருக்கிறேன். எனக்கு வியாதியை கொடுத்திருக்கிற, நான் பொறுமையா இருக்கிறேன். எனக்கு எவ்வளவோ தொந்தரவுகள் இந்த உலகத்தில் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது, முசீபத்துகள், நான் பொறுமையா இருக்கிறேன். எனக்கு கூலி தானே அல்லாஹ் கூலி தருவான். அந்த துவாவை பத்தி உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு செய்தி சொல்றாங்க. உம்மு சலமா ரலி என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி சொல் சொல்ல சொன்னாங்க, இந்த ஏதாவது துன்பம் வந்துட்டா மூத்து போயிட்டா, மூத்து மூத்தெல்லாம் என்ன செய்ய, யாராவது மூத்தா போயிட்டாங்க, என்ன இல்ல ராஜூன் இப்படி சொல்லிட்டு எனக்கு இதுல கூலி தாயா அல்லா, இதை விட சிறப்பானது எனக்கு தாயா அல்லான்னு ஒரு துவா, இதை விட சிறப்பானது ஒரு பகரத்தை எனக்கு வழங்கு. என்னுடைய கணவர் அபூ சலமா இறந்து போய்விட்டார். அபூ சலமா ரொம்ப நல்ல மனிதர். அபூ சலமா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரோடு ஹிஜ்ரத்துக்கு போனதுல முதன்மையான மனுஷன். அப்படிப்பட்டவர் இறந்து போயிட்டாரு. இப்ப இந்த துவாவை நான் ஓதுனா அபூ சலமாவோட சிறந்தவர் எனக்கு எங்க கிடைப்பாங்க அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரை எனக்கு கணவராக ஆக்கிவிட்டார். உலகத்துல நமக்கு வரக்கூடிய சோதனைகள்லாம் இருக்கா இல்லையா, அதுல அல்லாஹ் என்ன செய்வான், நம்மள அடுத்த கட்ட ஏற்றம், அடுத்து ஒரு ப்ரொமோஷனுக்கு நம்மளை என்ன செய்யறான், தயார்படுத்துறான். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இந்த உலகத்துல ஓ யார் அது? பிலால் ஒரு கருப்பின் அடிமை, இஸ்லாத்துக்கு வர்றாரு. சும்மாவே அவனு குறைஷிகள்ல இருந்து இஸ்லாத்துக்கு வந்துட்ட முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையே பாடாப்படுத்துறாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவை பாடாப்படுத்துறாங்க, ஊரை விட்டு ஓட வச்சானு. அப்படிப்பட்ட எதிரிகள். இப்படிப்பட்டவங்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹு விடுவாங்களா? அவங்களுக்கு மேன் பவரும் கிடையாது, மணி பவரும் கிடையாது, செல்வாக்கும் கிடையாது, துட்டும் கிடையாது, செல்வமும் கிடையாது. என்ன போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்க. தாக்கும் போதெல்லாம் அவர் என்ன பதில் சொல்லுவாரு? அகது அகது. அடி வாங்கும்போது அகதும்பாரு. அகதுனா பிடிக்காது. அகதுனா அகதுனா யாருக்கு பிடிக்காது? அபூஜகளுக்கு. அகதுனா ஒருவன் அர்த்தம். அவன் நிறைய பேர்ல சொல்றான் அபூஜகளு, லாத்து மனாத்து உஸ்ஸா அவங்க இவங்க எல்லாத்தையும் நான் கேட்பங்கிறான். அஹத் அப்படிங்கிற பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அஹத் அடி, அஹத் அடி, அஹத், திரும்ப திரும்ப அஹத். ஒருத்தன் தான், அல்லாஹ் அஹத், அல்லாஹ் அஹத், அல்லாஹ் அல்லாஹ் தான் வணங்கணும், அல்லாஹ் தான் வணங்கணும். சொல்லாத, இப்படி சொல்லாத, அடி அடி. சில சஹாபிகள்லாம் வந்து கேட்கறாங்க, அது சேர்த்துங்க அகதுன்னு சொன்னா அவங்களுக்கு கோவம் வருது, திரும்ப திரும்ப சொல்றீங்களங்க. அப்ப பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, என்கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதம் அகதுதான் அப்படிங்கிறாங்க. என்கிட்ட ஏதாவது இருந்தா நான் செய்யதான் செய்வேன், இவ்வளவு அடி அடிக்கிறானுவோ, எவ்வளவு சோதனைகள் இருக்கு, ஆனா என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் அகதுதான். அகது சொன்னா உனக்கு கோவம் வருது, அப்ப அகது அப்படின்னு. இவ்வளவு அவங்க வாழ்க்கை முழுக்க கஷ்டம். புடிச்சு தர தரன்னு கல்லுலையும் மண்ணுலையும் அவரை இழுத்துட்டு போய் உடம்பெல்லாம் ரத்த கோரை. உலகத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பிலால் உன்னுடைய காலடி சப்தத்தை நான் சொர்க்கத்துல கேட்டேன். பொறுத்த இருந்தால் பொறுத்தார் பூமி ஆழ்வார்பாங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார் தமிழ். அல்லாஹ் என்ன சொல்றான்? பொறுமையா இரு, உனக்கு வரக்கூடிய துன்ப உலகம் வந்து நிரந்தரம்லாம் கிடையாது. இதுல நீ அப்படியே இருந்து பட்டாட்டம் அப்படி இப்படி வாழ்ந்து அப்படியே எல்லாத்தையும் ஏமாத்தி இங்க போய் சொல்லி இவனை உருட்டி அதை போட்டு இதை போட்டு வேலை வந்து கடைசியில என்ன மண்ணுக்குள்ளதான் போற. அடுத்து என்ன? அல்லாட்ட போய் நிக்கணும். அடுத்து என்ன உன் வாழ்க்கை? இதுல வந்து ரொம்ப தெளிவாக நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும்? செயல்பட வேண்டும். நாம நமக்கு வரக்கூடிய சோதனைகளை சாதனைகளாக மாற்றக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கணும். இன்னல்லாஹ் மஅஸ்ஸாபிரீன். நிச்சயமாக அல்லாஹ் என்ன செய்வான்? அந்த உலகத்துல வந்து நம்ம வாழ பழக வேண்டும். வெற்றி தோல்வி வரும், லாப நஷ்டம் வரும், ஏற்ற இறக்கம் வரும், பள்ளமேடு வரும், இன்ப துன்பம் வரும். எந்த ஒன்றின் போதும் அல்லாஹ்வுக்கு மாற்றமான ஒரு வார்த்தை சொல்லவே கூடாது. அதுக்கு மாற்றமா யூசுப் அலை என்ன நபிமார்களுடைய எல்லா சரிதங்களையும் பாருங்களேன். யாருக்கு? யூ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சின்ன பிள்ளையா இருக்கும் போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சின்ன பிள்ளையா இருக்காங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் தவழுகிற அந்த சூழ்நிலையில யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. பிரிச்சுட்டா பிரி பிரி உலக நீதி என்னாச்சு? பிள்ளை கொண்டு போய் பிரிச்சு கொண்டு போய் சட்டையை தான் போட்டாங்க. ஓனாய் அடிச்சுட்டு போயிருச்சு யூசுஃப. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படியே தோண்டுட்டாங்களா? சொன்ன என்ன சொன்னாங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம்? என்ன வார்த்தை சொன்னாங்க தெரியுமா? ஃபஸப்ருன் ஜமீல், ஃபஸப்ருன் ஜமீல், நான் அழகான பொறுமையாக பொறுமையாக இருப்பேன். இது ஒரு பெரிய சோதனை, இது ஒரு பெரிய சோதனை. எவ்வளவு வருஷங்க, எவ்வளவு வருஷம். கட்ட கடைசியா தான் பிள்ளைய பாக்குறாங்க, ராஜாவா பாக்குறாங்க.
யூஸ் புள்ளைய புடிச்சிட்டு போனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன வரது, எவ்வளவு கஷ்டம் அவங்க வாழ்க்கையில. கிணத்துக்குள்ள தூக்கி போட்டு கடைசியில அடிமையா போய் எகிப்து சந்தையில வித்து, அடுத்து ஒரு வீட்டுல போய் வளர்ந்து, அந்த வீட்டுல அவதூறு சுமத்தப்பட்டு, அடுத்து அங்கே இருந்து ட்ரைனா சோதனை. கடைசி அல்லாஹ் எவ்வளவு பெரிய வெற்றியை கொடுத்துட்டான் பாருங்க. அந்த வெற்றி, அந்த சோதனையில அவன் தோண்டு போகலையே. யோசிச்சு பாருங்க, இந்த கஷ்டம் வந்தா நான் தோண்டு போயிருவேன்னா, யாக்கூப் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தோண்டு போறதுக்கு மிக தகுதியான மனுஷன். ஆனா உள்ள உட்கார்ந்து தாவா பண்ணிட்டு இருந்தார், ஜெயில உட்கார்ந்து. அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ்வைத்தான் வணங்க வேண்டும். ஏன்னா அவங்க உள்ளத்துல அல்லாஹ்வை பற்றி நல்லா புரிந்திருந்தாங்க, விதியை அப்படியே ஏற்றிருந்தார்கள். வரக்கூடிய கஷ்டங்கள், இன்பங்கள், துன்பங்கள் எல்லாம் சேர்ந்துதான் இந்த உலகம். உலகம் என்பதே ஒரு சோதனை கூடம் தான். இதிலே எல்லாம் வரும், எல்லா அவமானங்கள் வரும், இழப்புகள் வரும், துன்பங்கள் வரும். நம்ம ஃபேஸ் பண்றதை பொறுத்து அல்லாஹ் அதுக்கு பகரத்தை கொடுப்பான். அது அதை பொறுத்து பகரத்தை கொடுப்பான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கடை கடைசியா யார் யாரெல்லாம் அவங்களுக்கு கஷ்டப்படுத்துறா அவ்வளவு பேரும் வந்து மன்னிப்பு கேட்டாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு ஏற்றத்தை அல்லாஹ் வழங்கினான். இப்படி இந்த உலகத்துல நாம படக்கூடிய ஒவ்வொரு நிலையின் போதும் இந்த உலகம் என்பது ஒரு நிரந்தரம் அல்ல, இது ஒரு சோதனை கூடம். இதை நம்ம கவனத்துல வைத்துக்கொள்ளும். இது வந்து ஒரு சோதனை கூடம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதுல பொறுமையா இருந்தா என்ன செய்வான், அல்லாஹ் நிரப்பமான கூலிகளை தருவான் என்பதை விளங்க வேண்டும். அதான் அல்லாஹ் சொல்றான், அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன், அவர்களுக்கு துன்பம் வந்துவிட்டால் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், பொறுமையாக இருப்பாங்க, இந்த வார்த்தையை சொல்வார்கள். அப்படிப்பட்ட நல்லதொரு முஃமின்களாக எல்லா காலங்களிலும் அல்லாஹ்வினுடைய விதியின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக பொறுமையாக நாம் இருந்து இந்த உலக மறு உலக வெற்றியை நாம் அடைவோமாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.